பரவாயில்லையே மாப்பிள்ள, அதுக்குள்ள வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க போல. ஆமாம் மாமா, உங்க வீட்டுல மீனா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இங்கேயும் சந்தோஷமா இருக்கணும்ல, அதனால தான் எல்லாத்தையுமே அவ கேக்குறதுக்கு முன்னாடியே வாங்கி போட்டேன். இதெல்லாம் நாங்க வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சிருந்தோம் மாப்பிள்ள. என்னம்மா இதெல்லாம்? பாத்திரம் மளிகை சாமான்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கேஸ் கனெக்ஷன் எடுக்கலையா மீனா? இன்னும் கேன்சல் பண்றதுக்கு எதுக்குமா கேஸ் கனெக்ஷன்? ஏன் கேன்சல் பண்ண போற? எப்படியும் நான் அந்த வீட்டுக்கு போக தான் போறேன், அப்ப இதை கேன்சல் பண்ணி தானே ஆகணும். மீனாக்கு தனியா வாழ்றதோட சந்தோஷம் இன்னும் புரியல மாப்பிள்ள, கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்குவா. எனக்கு என்னமோ மகனும் மருமகளும் இல்லாம இருக்க முடியலன்னு உங்க வீட்டு ஆளுங்க உங்களை திரும்பி கூப்பிட்டுருவாங்களோன்னு தோணுது மாப்பிள்ள. ஒருவேளை அவங்க அப்படி கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன் மாமா. பாண்டி அண்ணன் கணக்குல ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு போச்சுன்னு இவர் தான் திருடினார்னு இவர் மேல திருட்டு பழி போட்டாங்க. என் கண்ணு முன்னாடியே இவர் அசிங்கப்படுறத என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. இவருக்கு நீங்க தொழில் ஆரம்பிச்சு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அதை செய்வீங்களா மாட்டீங்களா? நாங்க ரெடியா தானே இருக்கோம், இவன் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறானே. அரசி, ஒரு அஞ்சு நிமிஷம் என் கூட பேச, அஞ்சு செகண்ட் கூட நான் உங்ககிட்ட பேசுறதா இல்ல. அதான் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்றால, விட்டுறேன். அரசி, நீ என்ன மனுஷன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு. இங்க பாருங்க, உங்க குடும்பத்தை யோசி போனா போதும்னு உங்களை விட்டுருக்கேன். உங்களை மன்னிக்கிறதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது. இப்ப நான் புது ஆளா உன் முன்னாடி வந்து நிக்கிறேன் அரசி. அண்ணன் தயவு செய்து போன்னு. அக்கா நீங்க இங்கே இருங்க, உங்க புடவையில பாதி புடவை இங்கதானே இருக்கு, நீங்க இங்கே இருங்கக்கா. புடவெல்லாம் பிரச்சனை இல்ல ராஜி, அவங்க அங்க தனியா இருப்பாங்க, நான் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நான் ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி வரைக்கும் இங்கே இருக்கிறேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுறேன். நான் சமையல் ஆரம்பிக்கல, உனக்கு பிடிச்சதை செய்யற மீனா.